வணக்கம். அனைவருக்கும் அறிந்த புறநானூற்று பாடல் இன்னைக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர்களுடைய கைவண்ணத்தில் எழுதிய அழகான கவிதையை வந்து புறநானூற்று பாடல் வந்து கவிதையை எழுதியிருப்பாரு. அதை உங்ககிட்ட இன்னைக்கு வந்து பகிர்ந்துக்க போறேன். குடிசைதான் ஒருபுறத்தில் கூரிய வேல்வாள் வரிசையா அமைந்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையிலே அழகில்லை புதுமையல்ல. கிளியும் மெய்சிலிர்க்கும் கீழிறங்கா தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை. இல்லத்து வாயிலிலே கிண்ணத்து சோற்றோடு வெல்லத்து சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்பி பொக்கை வாயினை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டாள் பெருநிறை கிழவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி. ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி. மூச்சுக்கு மூச்சு இடைவெளி ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு தொடக்கம் செய் என்றாள் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு. மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனம் முடிந்து நிமிர்ந்தாள் தாய்க்கிழவி ஒருமுறை. தாயம் ஆடுகையில் காய்களையும் வெட்டுவதுண்டு களமும் அதுதான். தாயம் ஆடுகையில் காய்களையும் வெட்டுவதுண்டு களமும் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா கலருவாய் என்றாள். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எடுத்தனள். முழவு ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற விழுந்து கிடக்கும் மோளைக்கு பெயர் போர் வீரனாம். முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல தன் மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா? அடடா மானம் எங்கே? குட்டிச் சுவருக்கும் கீழாக விழுந்து பட்டான். இமயம் வரம்பு நிலை வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பு நிலை இசை துடிக்கும். அதுவும் மானம் மானமென்றே ஒலிக்கும். மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமானி. ஏடா மரத்தமிழ் கொடியிலே மாசு தூவி விட்டாய். மார்பு கொடுத்தேன், மகனாய் வளர்த்தேன். தின்று கொழுத்து திமிழ் பாய்ந்த தோள்கள் எங்கே? தினவெடுக்கவில்லையோ? அந்தோ வேலிக்கு வழி சொல்ல வகையற்ற கோழையே, என் வீரப்பாலுக்கு வழி சொல்வாய் என்று கதறினாள் அந்த ஏழை கிழவி. சென்றங்கு செருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தால் அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடி எட்டு ரத்த வெள்ளம். பிணக்குவியிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மனப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போது மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. மகன் இறந்து கிடந்தான். ஈட்டிக்கு மார்பு காட்டி அதை கண்டால் இதயம் குளிர்ந்தாள். எதை கண்டாலும் இனி கவலை இல்லை, என் மகன் வீரனாய் இறந்தான் என்றாள். அறுத்தறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை, அறுத்தறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை, கருத்தறிய பொய் சொன்ன கைவன் எங்கே, வாளெங்கே, அவன் நாக்கெங்கே என்று நாக்கை அறுப்பதற்கு சென்றாள் தமிழ் தாய். போர்க்களத்தில் தன்னுடைய தந்தையும் மாண்டு, தமையனும் மாண்டு, கணவனும் மாண்டு, அனைவரும் மாண்ட பிறகு தன் மகனுக்கு தலை சீவி பொட்டிட்டு வாளை கொடுத்து சென்று வா மகனே செருமுனை நோக்கி என்ற வீர முழக்கமிட்ட குலம் புறநானூற்று தாயின் தமிழ் குலம் அப்படின்னு சொல்லி மிகவும் அழகாக இந்த பாடலை வந்து கலைஞர் கலைஞர் அவர்கள் வந்து மிகவும் அழகாக சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு உங்ககிட்ட அதை பகிர்ந்ததுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.